நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thiruvizhimizhalai மூலவர் பேர் பார்த்தீங்கன்னா வீழிநாதேஸ்வரர், நேத்திரார்ப்பணேஸ்வரர். இறைவி பெயர் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரகுஜாம்பிகை, அழகிய மாமுலையம்மை. தலவிருட்சம் வீழிச்செடி. கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதே வர சன்னதி தான் திருஞான sambandhar சன்னதி. இதுதான் வந்து திருஞான சம்பந்தருக்கு இறைவன் வந்து படிக்காசு அருளிய இடம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி கார்த்தியாயினியாக மறு அவதாரம் எடுத்து சிவபெருமான திருமணம் செஞ்சிட்ட தலமும் இதுதான். உள்ளே போனோன்னே அந்த Kalyanasundareswarar சன்னதி ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூலஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்துக்கு பின்னாடி கல்யாண கோலத்தில் சிவபெருமானும் பார்வதியும் உருவ அமைப்பில் இருப்பாங்க. அது ஒரு பெரிய விசேஷம். இதுதான் கோயில், மாடக்கோயில் மாதிரி இருக்கும். உள்ளே போனீங்கன்னா இந்த கோயிலில் பார்வதி தேவி சிவனை கல்யாணம் பண்ணிட்டதால சன்னதிக்குள்ளே வந்து அரசாணைக்காலாக ஒரு தூணும் பந்தக்காலாக ஒரு தூணும் இருக்கும். அது ரொம்ப விசேஷம். வேறு எந்த கோயிலும் கிடையாது. திருமண பரிகாரம் செய்கிறவங்க இந்த தூணுக்கு வந்து சுற்றி வந்தாங்கன்னா உடனே திருமணம் நடக்குன்றது ஒரு நம்பப்படுற ஐதீகம். அது மட்டும் இல்லாத மாடக்கோயில் சொன்னேன் இல்லையா, அது படிக்கட்டு ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா மாத படிக்கட்டுன்னு இருக்கும் ஒரு வழியில். ஒரு இறங்க சாமி பார்த்து வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா கிரக படிக்கட்டுன்னு இருக்கும். இன்னொரு பக்கம் வாரப்படின்னு இருக்கும். அதாவது தமிழ் மாதத்தை குறிக்கிற மாதிரி 12 படிக்கட்டுகள் ஒரு சைடும், அதே சன்னதி விட்டு வெளில வரும்போது வாரப்படிக்கட்டு சொல்கிற 7 படிகள் கொண்ட ஒரு இறங்குறதுக்கு வர்றதுக்கு ஒரு வழியாகவும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரகப்படின்னு சொல்கிற 9 படிக்கட்டு கொண்ட வழியாகவும் இருக்கும். இப்போ நம்ம மாதப்படின்ற படி வழியாக ஏறி உள்ளே போகிறோம் சாமி பார்க்குறதுக்கு மூலஸ்தானத்துக்கு. கருவறையில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் நின்ற கோலத்தில் காட்சி தருவாங்க. அப்படியே பக்கத்து சன்னதி சைடில் பார்த்தோம்னா தெற்கு நோக்கி இருக்க சன்னதியில் வந்து Kalyanasundareswarar கார்த்தியாயினி தழுவியபடி காட்சி தருவார். இந்த கோயிலுக்குள்ள விசேஷம் என்ன பார்த்தோம்னா அரசாணைக்காலும் பந்தக்காலும் கோயிலுக்குள்ளே இருக்கும். அதாவது மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பந்தக்காலும் கருவறையில் பார்த்தீங்கன்னா அரசாணைக்காலும். இது பந்தக்கால், இது அரசாணைக்கால்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தூண்களையும் வழிபட்டால் நம்மளுக்கு திருமண தடை நீங்குன்றது ஐதீகம். இப்படி தான் மூலஸ்தானத்தில் காட்சி தருவாங்க. இது வந்து உற்சவமூர்த்தி Kalyanasundareswarar.
இதுதான் அந்த பந்தக்கால் தூண். திருமணம் தடைப்படுறவங்க வந்து இங்கே வந்து இந்த கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த தூணை வழிபட்டு போனாங்கன்னா திருமணம் கை கூடுன்றது ஒரு ஐதீகம். மகாவிஷ்ணுவோட சக்கராயத்தை சலந்தன்ற அரக்கன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான். உடனே திருமால் போயிட்டு சிவன்கிட்ட போயிட்டு தனக்கு சக்கராயத்தை மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ வந்து சிவபெருமான் பூலோகத்தில் வீழி செடிகள் அடர்ந்த இடத்துல தான் இருக்கிறதாவும் அங்கே வந்து தினமும் என்னை பூஜித்து வந்தால் உனக்கு சக்கராயுதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருள்வார். உடனே விஷ்ணுவும் இங்கே வந்து தன்னோட பேரெல்லாம் ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அதிலிருந்து சிவனுக்கு தினமும் அபிஷேகம் செஞ்சு 1000 தாமரை மலர்களால் சிவனை பூஜித்துட்டு வருவார். அப்படி ஒரு நாள் பூஜித்து பூஜித்து வரும்போது சிவபெருமானோட திருவிளையாடலால் ஒரு மலர் வந்து காணாமல் போயிடும். உடனே ஒரு தாமரை மலர் குறையவே திருமால் வந்து என்ன பண்ணுவார்னா தன்னோட கண்ணையே 1000வது மலராக சிவபெருமானுக்கு தந்து பூஜிப்பார். இதனால தான் வந்து கோயிலில் பார்த்தீங்கன்னா கண்மலர் காணிக்கை செய்கிற பழக்கம் இங்கேருந்து தான் உருவானதான். அதுக்கப்புறம் இந்த பூஜையை மகிழ்ந்த சிவன் வந்து சலந்தரனை வதம் செஞ்சு சக்கராயத்தை வந்து விஷ்ணு கொடுத்துருவாரு. விஷ்ணு வந்து பூஜை பண்ண அந்த கண்மலர் பார்த்தீங்கன்னா இந்த Kalyanasundareswarar சன்னதியில் அந்த சிலை கீழே கால் பாதத்துக்கிட்ட அவரோட கண்மலர் இருக்கும், அந்த தாமரை பூ இருக்கும், அதை பார்க்கலாம். இந்த வழியாக தான் தினமும் வந்து கிளி வந்து மூலஸ்தானத்துக்குள்ள கருவறைக்குள்ளே போயிட்டு பெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரதா போட்டிருக்காங்க. கிளி போகிற அளவுக்கு சின்ன துவாரம் இருக்குது அந்த இடத்துல. இது வந்து முருகர் சன்னதி, படிக்காசு நாயகர் சன்னதி, இப்படி சன்னதிகள் லைனாக இருக்கும். மகாலட்சுமி சன்னதி இருக்கும். காத்தியாயன முனிவர்ன்றவர் வந்து தனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தானும் தன் மனைவியும் சேர்ந்து குழந்தை வர வேணும்னு சொல்லிட்டு கடும் தவம் புரிவாங்க. அவங்களோட தவத்தை பார்த்து மகிழ்ந்த பார்வதி தேவி வந்து அந்த முனிவருக்கே மகளாக பிறப்பாங்க. அந்த குழந்தை வந்து காத்தியாயினின்னு சொல்லிட்டு பெயரிட்டு அந்த முனிவர் வந்து குழந்தைய வளர்த்துட்டு வருவார். பெண்ணிற்கு வந்து அந்த திருமண வயது வந்ததும் இறைவனே வந்து காத்தியாயினை வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட வந்து வேண்டுவார். முனிவர் வேண்டுகோளை ஏற்று சிவபெருமானும் சித்திரை மாதம் மக நட்சத்திரத்தில் வந்து இந்த கோயிலில் எழுந்தருளி அம்மனை திருமணம் செஞ்சுப்பார். அப்போ வந்து முனிவர் வந்து என்றும் இந்த திருமண கோலத்தை நீங்கள் இந்த எல்லாருக்கும் அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவே மூலஸ்தான திருமண கோலத்திலேயே வந்து பெருமாள் அருள் பாலிக்கிறதா ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளோட திருமண கோலங்கள் நடந்த தலத்திலே இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மானுட திருமணத்தலம்னு சொல்லுவாங்க. அதாவது திருமணஞ்சேரி இந்த மாதிரி கோயிலாகவே பார்த்தோம்னா பெருமாள் சிவபெருமான் வந்து 4 கைகள் இருக்கும். இந்த கோயிலுக்கு இந்த கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு ரெண்டே ரெண்டு கைகள் மட்டும்தான் இருக்கும். அதுதான் ஒரு விசேஷம். ஏன்னா இது மானுட திருமணத்தலம் அப்படின்றதால நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து திருமணத்துக்காக வேண்டிட்டோன்னா அது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன இல்லையா, மூலஸ்தானத்தில் அரசாணிக்காலும் மகாமண்டபத்தில் பந்தக்கால் தூணும் இருக்கிறதால ரொம்ப விசேஷம். வேறு எந்த கோயிலும் இந்த மாதிரி காட்சிகளை பார்க்க முடியாது. இதுதான் வெளியில் வரும்போது வர வாரப்படி. கரெக்டாக 7 படிக்கட்டு இருக்கும். இந்த ஊருக்கு Thiruvizhimizhalai அப்படின்ற பெயர் காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்தில் வந்து வீழின்னு சொல்லப்படுற சந்தனம், செண்பகம், பலா, விழா அப்படின்ற ஆகிய மரங்கள்லாம் அடங்கிய பெரிய காடாக இருந்திருக்கு. இந்த இடத்துல மீழிலை குறும்பர்னு சொல்லிட்டு ஒரு வேடவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அவர் வந்து இந்த சிவன் மேலே கொண்ட பக்தியால் தினமும் வந்து விளாம்பழத்தை கொண்டு வந்து நைவேத்தியம் வச்சு வழிபடுவார். அவரோட அன்பை பார்த்த சிவபெருமான் அவருக்கு வந்து அஷ்டமா சித்திகளை தான் போதிச்சிருப்பார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து சிவனோட பாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வேடவர் பூஜித்த விளாம்பழம் வந்து காட்சி தரும். அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து Thiruvizhimizhalai அவரோட பேர்லேயே அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா sambandhar உம் நாவுக்கரசரும் சுந்தரரும் பாடல் பாடியிருக்காங்க. அப்படி வரும்போது sambandhar உக்கும் நாவுக்கரசருக்கும் இந்த தலத்தில் தரிசிச்சுட்டு திருவீழிமிழலைக்கு வரும்போது இந்த ஊரில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து வீழிநாதர் வந்து அவங்க கனவுல வந்து தினமும் இந்த இடத்துல பீடத்தில் படிக்காசு உங்களுக்கு அருள்றேன், அதை வச்சு அடியார்களுக்கெல்லாம் அமுது படைச்சு பஞ்சத்தை போக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி தினமும் வந்து ஒவ்வொரு பதிகம் பாடி அவங்க படிக்காசு வாங்கி இங்கே இருக்கிற கடைத்தெருவுக்கு சென்று அதை வந்து அங்கேருந்து பொருள் வாங்கி அவங்க அமுது படைச்சிருக்காங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயம்பேட்டைன்னு சொல்லப்படுற அந்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து செட்டியப்பர் அம்பாள் படியிழந்த நாயகி அப்படின்னு சொல்லிட்டு உற்சவமூர்த்தி தராசு பிடிச்சபடியும் அம்பாள் வந்து படியை கையில் வச்சிருக்க மாதிரியும் காட்சி தர கோயில் ஒன்று இருக்குது. நாம் இந்த கோயில் பார்த்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மழை வந்ததால் நம்மளால் அந்த கோயிலுக்கு போக முடியல. இது வந்து அம்பாள் கோயிலுக்கு போகிற வழி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் ஒரு மிகப்பெரிய விசேஷம்னு பார்த்தோம்னா வவ்வால் நந்தி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பிரகாரத்தில் வாசல்லே இருக்கும். அந்த மாதிரி மண்டபம் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அது வந்து பார்க்கும்போது ஒரு சிறப்பை சொல்கிறேன். இது வந்து அம்பாள் சன்னதி. இது மாதிரி தீர்த்தங்கள் கோயிலுக்குள்ளே மொத்தம் 25 தீர்த்தங்கள் இருக்குது. இது இந்த சன்னதிக்குள்ள அம்பாள் சன்னதிக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அம்பாளை சுற்றி முருகர், சண்டிகேஸ்வரி, விநாயகர் சன்னதியும் இருக்கும், பெருசாக இருக்கும். இந்த கோயிலோட தலவிருட்சத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. அதாவது இந்த கோயில் தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யுகத்துலையும் ஒவ்வொரு மரம் இருந்திருக்கு. அதாவது முதல்ல வந்து சந்தன மரமாகவும், அப்புறம் வந்து சண்பக மரம் வந்து தலவிருட்சமாகவும், இப்போ வந்து வீழிச்செடி தலவிருட்சமாகவும் இருக்குது. அடுத்த யுகத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலுக்கு வந்து தலவிருட்சம் பலா மரமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வடதேசத்தில் ஆட்சி புரிந்து வந்த மன்னனோட மகன் தான் ஸ்வேதகேது. அவரோட ஜாதகத்தை கணிச்ச ஜோதிடர்கள்லாம் வந்து அவருக்கு 16 வயசில் வந்து மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மன்னர் வந்து முனிவர்கள்லாம் கூப்பிட்டு கலந்து ஆலோசிப்பார். அவங்க வந்து Thiruvizhimizhalai கோயிலுக்கு போய் அங்கே போய் சிவபூஜை செஞ்சால் கால மிருத்துவை வந்து வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னருக்கு சொல்லுவாங்க. உடனே ஸ்வேதகேது வந்து அங்கே போய் பூஜை பண்ணும்படி அனுப்புவார். அதன்படி ஸ்வேதகேதுன்ற அவனும் வந்து இந்த திருவீழிமிழலையில் வந்து இறைவனை தினமும் ஆராதித்து பூஜை பண்ணிட்டு வருவார். அப்படி ஸ்வேதகேதுவோட உயிர் பிரிகிற நாள் வரும்போது யமதர்மன் வந்து அவரோட உயிரெடுக்க பாசக்கயிற்றை வீசும்போது ஸ்வேதகேது சிவலிங்கத்தை இறுக பிடிச்சிப்பாரு. யமதர்மன் வீசிய பாசக்கயிறு வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தோடு சேர்ந்து வந்து விழுந்துடும். அவர் யமதர்மன் கயிறை இழுக்கும்போது லிங்கத்தை இழுக்கும்போது சிவபெருமானுக்கு கோபம் வந்து அதுலேருந்து வெளில வந்து யமதர்மனை எட்டி உதைச்சு சம்ஹாரம் பண்ணிடுவார். உடனே தேவர்கள்லாம் வந்து வெளிப்பட்டு யமதர்மன் பண்ண காரியத்துக்கு வந்து மன்னிப்பு கொடுங்க, மன்னித்தருள் அருள்னு சொல்லிட்டு கேட்கும்போது இது மாதிரி தன்னை சிவபூஜையில் இருக்கும்போது யாரையும் வந்து நீ வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்.
அந்த திருமணி பார்த்தீங்கன்னா காலசம்ஹாரமூர்த்தியாக இந்த மகாமண்டபத்தில் இருக்கும். அதாவது திருக்கடையூரில் மார்கண்டேயனுக்கு எப்படி சம்ஹாரம் பண்ணாரோ அதே மாதிரி ஸ்வேதகேதுவுக்காக இந்த திருவீழிமிழலையில் வந்து யமனை சம்ஹாரம் பண்ணியிருப்பார். அதனால வந்து சிவபூஜை செய்யும்போது யமதர்மன் வந்து யாரையும் பிடிக்க மாட்டான்றது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி கோயிலை சுற்றி மாணிக்க வாசகருக்கு கொடுத்தது, அப்புறம் சுந்தரருக்கு கொடுத்த மாதிரி பீடங்கள்லாம் இருக்கும். இது வந்து இரண்டாவது பிரகாரம். கோயில் பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்கும். தனியாக அம்பாள் சன்னதி தனியாக இருக்கும், சிவன் சன்னதி கோயில் பெருசாக தனியாக இருக்கிறதால. அது மட்டும் இல்லாமல் இங்கே மூலவரோட விமானம் பார்த்திங்கன்னா விண்ணொளி விமானம்னு சொல்லுவாங்க. அதாவது திருமால் வந்து தேவலோகத்துலேருந்து கொண்டு வந்து வச்சு பூஜை பிரதிஷ்டை பண்ணி பூஜித்ததால் அந்த விமானத்துக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. 32 சிங்கங்கள் தாங்குற மாதிரி இருக்கும். திருஞான சம்பந்தருக்கு தோணியப்புறம் அந்த விமானத்தில் வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்தோம்னா மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த வவ்வால் நந்தி மண்டபம் அப்படின்னு சொல்கிற கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த மாதிரி மண்டபங்கள் வேறு எங்கேயுமே கிடையாது. இந்த கோயில் சுற்றுற ஸ்தபதிகள்லாம் அந்த காலத்துல சொல்லுவாங்களாம், திருவாலஞ்சொழி பால்கனி, Thiruvizhimizhalai வவ்வால் நந்தி மண்டபம், அப்புறம் ஆவுடையார் கோயில் கொடுக்கை, இதை தவிர மற்ற விதமான கட்டிடங்களெல்லாம் கட்ட முடியும், கட்டித்தருவோம்னு சொல்லிட்டு வாக்கு கொடுப்பாங்களாம். ஏன்னா இந்த மாதிரி மண்டபங்கள் இதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே கட்டப்பட்டதில்லை. இதை உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியும். கிட்டத்தட்ட 108 கால்கள் தூண்கள் இருக்கும். தூண்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சதுர தூண், ரவுண்டு, வட்ட வடிவ தூண், அது மாதிரிலாம் இருக்கும். இதை நாங்கள் போய் பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சுது. நாங்கள் போய் பார்க்கும்போது மழை வந்துடுச்சு. உள்ளே சுற்றி பார்க்கும்போது மிகப்பெரிய மண்டபம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. வவ்வால் நந்தி மண்டபம்னு சொன்னால் வவ்வால்களால் தொங்க முடியாதபடி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நடுவில் தூண்களே இல்லாமல் இந்த மண்டபத்தை அழகாக சேர்த்து வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா சீலிங் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த கோயிலில் வந்து திருவிழாக்கள், திருமணங்கள்லாம் இந்த மண்டபத்தில் நடக்குமா. இந்த மண்டபம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. Thiruvizhimizhalai வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மண்டபத்தையும் பார்த்துட்டு போங்க. இங்கேருந்து கோயிலோட கோபுரங்கள் பாருங்கள், எல்லாமே அழகாக தெரியும். ஒவ்வொரு தூணும் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமான இதில் தான் இருக்கும். ஒவ்வொரு பகுதியிலையும் தூண் மண்டபத்தோட முகப்பில் பார்த்தா சிற்பங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மண்டப சிற்பங்கள் இருக்காது. முதல்ல இருக்கிற மண்டபத்தோட பகுதியில் பார்த்தா சிற்பங்கள் இருக்கும் நிறையா. இதுதான் இந்த மண்டபத்தோட அழகு. இந்த மாதிரி கட்டிட அமைப்பை தான் இந்த Tiruvarur இல் நிறைய கோயில்கள், தஞ்சை, Tiruvarur, கும்பகோணம் பக்கத்தில் பார்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி மண்டபங்கள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். இவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கவே இருக்காது. இதை நான் வீடியோவில் சொல்கிறேன், நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு. இந்த கோயில் பார்த்தா திருவாவடுதுறை ஆதீனத்தோட கட்டுப்பாட்டில் சீரும் சிறப்புமாக நடந்துட்டு வருது.
தினமும் அன்னதானமும் பண்ணுறாங்க. கோவிலுக்கு வாசலில் விஷ்ணுவால் வெட்டப்பட்ட தீர்த்தம் இருக்குது. விஷ்ணு தீர்த்தம், பெரிய குளம் இருக்குது. இந்த கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்துருக்கும். சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். அது தவிர அவங்க கோயிலோட வருடாந்திர பிரம்மோற்சவங்கள், அந்த விழாக்கள்லாம் சிறப்பாக நடக்கும். திருமண தடை இதுக்காக பூஜைக்கு போகிறவங்க வந்து கோயில் வாசலில் ஒரே ஒரு கடையில் தான் இருக்கும். ஒரு சின்ன கடை தான் இருக்கும், மாலை கடை. உங்களுக்கு அந்த பூக்கள் பூஜைகள்லாம் வாங்குறதா இருந்தால் பக்கத்துலேயே நன்னிலம் இல்லை பேரளத்துலேருந்து போகும்போது வாங்கிட்டு போயிடுங்க. அங்கே தான் நல்லா பூக்கள் மாலையெல்லாம் கிடைக்கும். இந்த கோயில் வாசலில் கிடைக்கிற மாலைகள் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். வரும்போதே வாங்கிட்டு வர்றது நல்லது. ஏன்னா இந்த ஊர் வந்து சின்ன கிராமம், கடைகள் ரொம்ப கம்மி. கோயிலை சுற்றி எந்த கடைகளோ எதுவுமே இருக்காது. இந்த திருவீழிமிழலை இந்த கோயிலேருந்து வெளியில் வந்தோன்னா கொஞ்சம் வந்தோன்னா பக்கத்தில் எரவாஞ்சேரின்ற ஊர் இருக்கும். அங்கே மெயின் ரோட்டில் சில கடைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் பெரிய கடைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னா பேரளம் இல்லைன்னா பூந்தோட்டம் இங்கே வந்தால் தான் சின்ன ஓரளவு கடைகள் இருக்குது. ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு வரதுக்கு வழி பார்த்தோம்னா மாயவரத்துலேருந்து Tiruvarur போகிற வழியில் பேரளம் பூந்தோட்டம் வந்தோம்னா அங்கேருந்து 10 கிலோமீட்ரு. மாயவரம் குத்தாலத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வரதுக்கு வழி இருக்குது. அந்த வழியாக வந்தோம்னா ஒரு 12 கிலோமீட்டர் குத்தாலத்துன்னு ட்ராவல் பண்ணாலும் Thiruvizhimizhalai ஈஸியாக அடைஞ்சிடலாமா. இந்த Thiruvizhimizhalai பக்கத்தில் இருக்கிற கோயில் பார்த்தா திரு அன்னியூர், சிறுகுடி, திருப்பாம்புரம், திருக்கொடியலூர், திருமீச்சூர், கூத்தனூர் இப்படி பல பிரபலமான கோயில்கள்லாம் சுற்றி இருக்குது. இந்த கோவிலை பற்றிய மேலும் சில தகவல்கள் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் படித்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற எல்லா வீடியோலையுமே எல்லா கோயிலை பற்றி டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுத்துருப்போம். டைமிங்கு, பஸ் ரூட்லாம் பற்றி அதில் போட்டிருப்போம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம உங்கள் ஆதரவு நம்ம சேனல் கொடுத்துட்டு வாங்க. இப்போ நல்லா மழை பெய்யுது. நம்ம இப்போ அடுத்து இங்கேருந்து ஸ்ரீவாஞ்சி தான் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். மழை பெய்யுது. மழையை பிடிச்சோன்னே நேராக ஸ்ரீவாஞ்சி தான் போக போகிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் ஸ்ரீவாஞ்சியம் கோயிலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.